மகர ராசி நேயர்களை, உத்திராட நட்சத்திரம் மகர ராசி, திருவோண நட்சத்திரம் மகர ராசி, அவிட்ட நட்சத்திரம் மகர ராசி, உங்களுக்கு உங்களின் உழைப்பின் மூலம் நிறைய நற்பெயர்கள் உண்டு. நல்ல விஷயங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பதவி உயர்வு சில பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இந்த மகர ராசி அப்படின்னு சொல்லும்போது அடுத்த வருஷத்தோட சில விஷயங்கள், கெட்ட விஷயங்கள்லாம் 2026ஓட முடியுது. இருந்தாலும் இன்னொரு 4 மாத காலம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். கவலைப்படாதீங்க. கவலைகளெல்லாம் மனசில் இருந்தால் கூட அந்த கவலைகள்லாம் மறந்துடுங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பதவி உயர்வு, வேலை கிடைக்கிறது, நிறைய நல்ல விஷயங்கள், கல்யாணம், சுப நிகழ்ச்சிகள், சுப நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். குடும்பத்திலே இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பரஸ்பர அன்பு, ஒரு நல்ல ஒரு புரிதல் எல்லாமே இருக்கும். திருமணத்திற்கான நாள் பார்க்கிறது, மறுமணத்திற்கான நாள் பார்க்கறது, பத்திரிக்கை எழுதுறது, பத்திரிக்கை அடிக்கிறது, ஸோ இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் நடக்கும். உறுதியான காதல், உறுதியான ரிலேஷன்ஷிப்புங்கிற மாதிரியெல்லாம் சில விஷயங்கள்லாம் இருக்கும். வியாபாரங்கள்லாம் நல்ல லாபம் தரக்கூடியதாக இருக்கும். சில பேர் வந்து வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டு. கட்டின வீடாக, ஒரு ஃப்ளாட்ஸில், ஒரு நிலமாக, ஒரு வீடாக எல்லாம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வழக்குகள் சாதகமாக முடியும். போட்டியில் வெற்றி, மாணவ மாணவிகளுக்கு போட்டியில் நல்ல ஒரு வெற்றி, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு சூழ்நிலைகளாக இருக்கும். ஒரு பெண்களுக்கு எல்லாமே ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாரமாக மகர ராசி பொறுத்தளவுக்கு சில விஷயங்கள் இருக்கும். மனக்லேசம், மன சஞ்சலங்கள் வந்து மறையும் குடும்பத்தில். ஏன்னா குடும்பஸ்தானம் சுகஸ்தானம் இரண்டில் ராகு, சிறு சிறு மனசங்கடங்கள் குடும்பத்தில் சிறு சிறு மன வருத்தங்கள்லாம் இருக்க தான் இருக்கும். மகர ராசி பொறுத்தளவுக்கு தான் உண்டு தான் வேலை உண்டுன்னு என்ன தான் ஒதுங்கி போனாலும் என்ன நம்மளை வேணும்னே நம்மளை கிட்ட வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னு சில விஷயங்கள் நடக்க தான் நடக்கும் சார். எல்லாத்தையும் சகிச்சுண்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. எலும்பு சம்மந்தப்பட்டது, எலும்பு மூட்டு வலி, எலும்பு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் உண்டு. அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு எப்போதுமே சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து எள்ளு தீபம் ஆலயத்தில் ஏற்றினால் உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டமான சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் எண் வந்து உங்களுக்கு எப்போதுமே அதிர்ஷ்டமாக இருக்கும். அதுவும் 8ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கு இன்னும் சிறப்பு. அதிர்ஷ்ட வண்ணம் அப்படின்னு எடுத்துக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா டார்க் ப்ளூலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல யோகமாக இருக்கும். அதே போல் இந்த சில பிரச்சனைகள் சொல்லும்போது சொத்து பிரச்சனைகள், சில பேருக்கு வந்து சொத்து பிரச்சனைகள் அப்படிங்கிறது சில பேருக்கு வந்து ரெகுலரைஸ்டாலாம் இருக்காது. சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள் பேசி முடிவு பண்ணக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு. கடன் சம்பந்தமானது அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வேலை சம்பந்தமானது மன உளைச்சல், மனசங்கடத்தை தரக்கூடியதாக இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். ஷேர் மார்க்கெட்டில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
வழக்கறிஞர்கள், காவல்துறை நண்பர்கள்லாம் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது நல்லது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சிறப்பு. பதிவுத்துறையில் இருப்பவர்களுக்கு சில சிறப்பான சில விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கும். குடும்பத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சில சில விஷயங்கள் வந்து பெரியோர்களை ஆலோசித்து செய்வது சிறப்பு. சில நேரங்களில் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு தேவையற்ற மனசஞ்சலங்கள் அதிகமாக வரும், மனக்கவலைகள் அதிகமாக வரும், கடன் அதிகமாக இருக்கும். கடன் அடைக்க முடியாத அளவிற்கு சில சூழ்நிலைகள் நெருங்கி வரும். கடன் அடைக்க முடியாது, வெளிநாட்டில் இருப்ப வெளிநாட்டிலையும் கடன் இருக்கும், இந்தியாவிலையும் கடன் இருக்கும், அங்கேயும் கடன் இருக்கும். எப்படி நம்ம இது பண்ண போகிறோம், வேலையும் நமக்கு அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு சில விஷயங்கள் திருப்தியாக இல்லையே, அவசரப்பட்டு வந்துட்டோமோ அப்படின்னு சில பேர் யோசிக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் சில பேருக்கு இருக்கும். ஸோ அப்படியெல்லாம் நீங்கள் எதையும் அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அப்படி நடக்கும்போது நீங்கள் சந்தோஷப்படுங்க. கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் மகர ராசி பொறுத்தளவுக்கு இன்னொரு விஷயம் வந்து என்ன தெரியுமா, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நம்ம பண்ணும்போது நமக்கு ஏதாவது நமக்கு பயமாக, நமக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வருமா அப்படின்னு இருக்கும். எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் எப்படி தெரியுமா, சமரச மனப்பான்மை தேவைப்படும். எப்போதுமே எல்லா விஷயத்துலையும் ஒரு சமரசத்தோடு போயிட்டீங்கன்னா நல்லதாக இருக்கும். மூத்தோர் ஆரோக்கியத்தில் கவனம் கொடுக்க வேண்டும். வீட்டில் பெரியவர்கள் இருக்காங்களா, அவங்களுக்கு அந்த ஆதரவு நீங்கள் கொடுக்கணும். புதிய வீடு அல்லது நிலம் வாங்குதல் ஆசை நிறைவேற்றம், சில நல்ல விஷயங்கள்லாம் நிறைவேறும். வாகன பராமரிப்பு அவசியம். ஒரு வண்டி வாகனங்கள் வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் அதுக்கு என்ன செய்யணும், எப்படி பண்ணணும், என்னென்னலாம் செஞ்சால் நல்லது அப்படிங்கிற மாதிரிலாம் கரெக்டாக சில விஷயங்கள் பண்ணிட்டு வரணும். விவாகரங்களில் பேசி தீர்க்கக்கூடிய சில பேருக்கு ரெண்டு உங்களையும் கூப்பிட்டு பேசி ஒரு முடிவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் பழைய சில விஷயங்கள்லாம் கிளறி சில பேர் சண்டை போடுவாங்க. இதனால் மன அழுத்தங்கள் இருக்கும், பயம் இருக்கும். அன்பானவர்கள் மதிக்கும் மனப்பான்மை அதிகரிக்கும். அவங்களுடைய அன்பா அவங்கக்கிட்ட சில பேர் இருக்காங்க, அன்பா பாசமாக இருக்காங்கன்னா அதெல்லாம் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். மன அழுத்தம் அதிகரித்தால் உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒரு சில மாதிரி ஃபீல் பண்ணுறீங்களா, கோயிலுக்கு என்றைக்கு அவங்க அதுக்கு தகுந்த மாத்திரையெல்லாம் எடுத்துகிட்டு முடிஞ்ச அளவுக்கு தயிர் சாதம் அந்த மாதிரி சொல்கிறோம் இல்லையா, அன்னதானம் கொடுங்க. உங்களுக்கு எல்லாமே இன்னும் இன்னும் அடுத்தடுத்து சில விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்கள் ராசிக்கு கண்டிப்பாக வரும். இன்னொன்று என்ன அப்படின்னா, சில பேருக்கு உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சில விஷயங்கள், பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டி, பொறாமைகள், சில சில சிறு சிறு பிரச்சனைகள், வேலையில் சிறு சிறு பிரச்சனைகள், டென்ஷனு, சில நேரத்தில் வெகு தூர பயணங்கள், தவிர்க்க முடியாத சில பயணங்கள், இப்படியெல்லாம் சில விஷயங்கள்லாம் வரும். ஸோ எல்லாத்தையுமே உங்கள் ராசிப்படி நீங்கள் செஞ்சு தான் ஆகணும், போய் தான் ஆகணும், வந்து தான் ஆகணும். சில விஷயங்கள் இங்கே போய் பண்ணினா தான் உங்களுக்கு சில விஷயங்கள் சக்ஸஸாக இருக்க முடியும், இல்லைன்னா முடியாது. அந்த மாதிரிலாம் இருக்குது. சில பேருக்கு முதுகு தண்டு வடம், முதுகு வலி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மகர ராசி பொறுத்தளவுக்கு உத்திராட நட்சத்திரம் அதிக கவனம் தேவை. திருவோண நட்சத்திரம் வேலையில் கவனம் தேவை. ஆழ்ந்த பக்தி, நிறைய நல் சிந்தனைகள் சிறப்பாக ஏதோ ஓரளவுக்கு உங்களுக்கு போயிடும். அவிட்ட நட்சத்திரம் எல்லாத்துலேயுமே கேள்விக்குறியாக இருக்குது, பிரச்சனைகளாக இருக்குது.
எப்போ என் பிரச்சனைங்க தீரும், எனக்கு திருமணமும் ஆகலை, லவ்வும் எனக்கு ஃபெயிலியர் ஆகி போயிடுது, எனக்கு எந்த ஒரு விஷயமும் எனக்கு சிறப்பாகவே இல்லை, நான் என் வாழ்க்கையே கேள்விக்குறிதானா, நான் இப்படியே தான் இருப்பேனா, இதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது நடக்குமா அப்படின்னு இருக்குது. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அவிட்ட நட்சத்திரமாக இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன். இதுவரையில் நாம் பார்த்தது ஆவணி மாத ராசி பலன்களிலே மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் பலன்களில் நம்ம பார்த்தோம். இந்த பலன்கள் அனைத்துமே பொது பலன்கள். பொது பலன்கள். இந்த பொது பலன்கள் 100% சில பேருக்கு அப்படியே பலிக்கும். சாமி நீங்கள் சொன்னது 80% எனக்கு சரியாக இருந்தது, 90%, 100% எனக்கு சரியாக இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள்லாம் இருக்காங்க. ஸோ இது பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க பொது பலன்கள். நீங்கள் கடைசி வரைக்கும் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா தான் நடுவில் நான் என்னென்ன விஷயங்கள் சொல்லியிருக்கேன், எண்டில் என்னென்ன விஷயங்கள் நான் சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம், ஜென்ம ஜாதகம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குது. பிறந்த தேதி, பெயர், பிறந்த தேதி, நேரம், இடம், இதெல்லாம் நீங்கள் கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கொஞ்சம் நிறையா விஷயங்கள் இருக்கிறதுனால ஒரு நாள் அவகாசம் கொடுத்து என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், ராஜ்குமார் சிவாச்சாரியார்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் சார், ராஜ்குமார் கிட்ட சார்கிட்ட, டாக்டர் சார்கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும், குருஜி கிட்ட நான் ஜாதகம் பார்க்கணும்னு விரும்புகிறேன், டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் குருஜி இருக்காங்க இல்லையா, அவர்கிட்ட நான் ஜாதகம் பார்க்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் என்னுடைய பேரை சொல்லி நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு தாராளமாக நீங்கள் என்கிட்ட ஜாதகம், உங்களுடைய சுய ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? சுபம்.